வணக்கங்க. அம் உங்கள் அமுதமுகில் சமையலில் இன்றைக்கி என்ன சமையல்னால், தண்டிக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, அதை கிடஞ்சிருக்கோம், கிடஞ்சி சாப்பிட்ருக்கோம். ஆனால் அதை வச்சு ஒரு குழம்பு, அது எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தண்டுக்கீரை குழம்பு வைக்க தண்டுக்கீரையை வந்து நல்லா ஆஞ்சிட்டு தண்ணியை இது மண்ணெல்லாம் போக்கிட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னமாக ரெண்டு பீ ரெண்டு தான் மூணு துண்டாக அரிஞ்சு அப்படியே வேக விட்டுருக்கேன். கடையிறதுக்கு கடைஞ்சி தான் அந்த குழம்பு வைக்கணும். செமையாக இருக்குங்க. இது கொஞ்சம் வேகட்டும். கீரை நல்லா வந்துருச்சு. கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை இருத்துட்டு, தண்ணி அவ்வளோதான் இல்லை, வேணாலும் குழம்பு வைக்கிறதுல இந்த தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். குழம்பு கூட்டுறோம் இல்லையா, அப்போ வந்து ஆறினோடனே இதை சேர்த்துக்கலாம். கீரை தண்ணி தானே, வேஸ்ட் ஆகாமல் அது சத்துக்கள்லாம் அதில் இருக்கும். அதனால் இந்த கீரை தண்ணியை இருத்து வச்சுக்குவோம். இந்த கீரையை வந்து நம்ம கடைஞ்சிக்குவோம். கடையெல்லாம் இல்லாட்டினா கடைய தெரியாதுன்னு சில பேர் நினச்சிங்கன்னா ஆறினோடனே மிக்சியில் போட்டு ஒரு சுற்று, ரொம்ப சுற்ற வேண்டாம், நைஸாக போயிடும் அப்படின்னு ஒரு சுற்று போதும். இப்போ நான் உங்கள்கிட்ட அடித்தோடனே காமிக்கிறேன். அடிஞ்சோ கிடச்சோ கிடஞ்சோ அடித்தோ எப்படி பண்ணுவேனாலும் காமிக்கிறேன். வச்ச கடாய் வச்சு சின்ன சீரகம் போட்டு தாளிச்சிருக்கேன். பத்து வெங்காயம், சீரகம் பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போடுங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும் குழம்பு. அப்புறம் தக்காளி சின்ன சின்னமாக குட்டி குட்டியாக ரெண்டு தக்காளி. தக்காளியை இப்படி பிணைஞ்சிட்டுக்குவோம். சின்ன சீரகம் போட்டு தாளிச்சிங்கன்னா குழம்பு கோழி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும், நல்லாயிருக்கும் கீரை குழம்பு. அதனால் சீரகம் தான் போட்டு தாளிக்கணும். இதுக்கு வந்து நம்ம தேங்காய் கொஞ்சமாக அடித்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டு அடிச்சிருக்கேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வேணாட்டினா நீங்கள் போட வேணாம். கொஞ்சம் தேங்காய் தான் அடிக்கணும், ரொம்ப போடக்கூடாது இந்த குழம்புக்கு. செமையாக இருக்கும், ஒரு வாட்டி வச்சு பாருங்கள். ஒரே குழம்பு குழம்பு சாம்பார் ரசம் புளி குழம்பு இப்படின்னே வச்சு வித்தியாசமாக அந்த மாதிரி இது மழை சமயத்தில் சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா சுருண்டுருச்சு. நம்ம கீரை தண்ணி எடுத்து வச்சோம் இல்லையா, புளி தண்ணி கொஞ்சம் கரைச்சிருக்கோம் அதில், அதை ஊற்றிக்குவோம். அதோட தேங்காயும் கழுவி அப்படியே ஊற்றிக்குவோம். குழம்புக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். ஏன்னா காய்கறி எல்லாம் போடலை, கீரை மட்டும்தான். இது ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அதனால் கொஞ்சம் குழம்புக்கு கூட்டிக்கிங்க தண்ணியை, போதும். இப்போ இதில் சோம்புத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம்.
மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். ரொம்பலாம் சேர்க்க வேண்டாம், சும்மா கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிட்டு இது நல்லா கொதிக்கட்டும், பச்சை வாடை போகட்டும். நம்ம அப்படியே கீரையை போட்டு கிண்டிட்டு இறக்க வேண்டியதான். ஏன்னா கீரை முன்னாடியே நம்ம வந்து அவிச்சிட்டு கடைஞ்சிருக்கோம் இல்லையா, அதனால் மறுதிருப்பி வேக வேண்டாம், கடுத்து போயிடும். இது கொதிக்கட்டும். கீரையை வேக வச்சு கடைஞ்சிக்கிட்டோம், தண்ணி எடுத்துக்கிட்டோம். அதில் ஒரு கொட்டை புளியை கரைச்சிக்கிட்டோம். அப்புறம் கடாய் வச்சு ஆயில் விட்டு சின்ன சீரகம், ஜீரகம் தான், அதை போட்டு தாளிச்சுக்கிட்டோம். பத்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை போட்டு கிண்டிக்கிட்டோம். அப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக தேங்காய் தண்ணி, தேங்காய் விழுது அரைச்சது, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அவ்வளோதாங்க. இப்போ கொதிச்சிருச்சு. இந்த கீரையை போட்டு இறக்க போகிறோம். செமையான கீரை குழம்பு ரெடி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கடி வைப்பீங்க இந்த குழம்ப. இப்போ நம்மளுக்கு பச்சை வடையெல்லாம் போயிருச்சு, நல்லா கொதிச்சிருச்சு இல்லையா, அதனால் பச்சை வடையெல்லாம் மசாலாவில் போயிடுச்சு. கீரையை அப்படியே சேர்த்து கேஸை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம கீரை சேர்ப்போம். சேர்த்துட்டு அப்படியே கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு கீரையை கலந்து விட்ருவோம். இந்த கொதியிலே அது வெந்துடும். இப்போ உங்களுக்கு கிண்ணத்துக்கு மாற்றி நான் காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக நம்ம கீரை குழம்பு ரெடியாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக தண்டிக்கீரை கிடைக்கையில நீங்களும் இந்த மாதிரி ஒரு வாட்டி குழம்பு வைங்க, செம்மையாக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. சாதத்தில் நல்லா கொல கொலன்னே இருக்குது. இங்கே பாருங்கள், கெட்டியாக கொல கொலன்னு இருக்குது, நல்லா பச்சையாக இருக்குது பாருங்கள். நம்ம அப்பயே ஊற்றிட்டு இறக்கிட்டோம், அதனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு எதுவுமே தொட்டுக்க தேவையில்லைங்க. ஒரு அப்பளம், கொஞ்சம் வடகம், இது இருந்தாவே போதும். சரியாக ஒரு சட்டி சோறுங்க சாப்பிட்டாரலாம். கண்டிப்பாக எனக்காண்டி நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி கீரையை வாங்கினா குழம்பு வச்சு பாருங்கள். வீடியோவே பார்க்க மாட்டேங்கிறீங்க, வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.